அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் இன்றைய நாளுக்குண்டான சிறப்புகளையும் விரதாதி விசேஷங்களையும் பற்றியும் பார்க்கலாம். புதன்கிழமை june மாதம் 19ஆம் நாள், குரோதி ஆண்டு ஆனி 5ஆம் நாள். இன்றைய திதி வளர்பிறை திரையோதசி திதி. இன்றைய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் மாலை 5:24 வரை. அதன் பிறகு அனுஷ நட்சத்திரம். இன்றைய யோகம் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் மீன ராசிக்காரர்களுக்கு இன்று காலை 10:57 வரை சந்திராஷ்டமம். அதன் பிறகு மேஷராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமமாக அமைகிறது. இன்றைய ராகுகாலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய கூலிகை நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. நல்ல நேரம் என்கின்ற சுபஹோரைகள் இன்று காலை 9 மணி முதல் 10 மணி வரை, நண்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை, இரவு 7 மணி முதல் 10 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் புதன், சூரியன், சுக்கிரன், கன்னியில் கேது, துலாம் ராசியில் சந்திரன் காலை 10:57 வரை இருப்பார். அதன் பிறகு விருச்சிக ராசிக்கு சந்திரன் பெயர்ச்சியாகி விடுவார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய நாளின் சிறப்பு பிரதோஷம், அதாவது திரையோதசி திதி, வளர்பிறை திரையோதசி திதி பிரதோஷம், வளர்பிறை பிரதோஷமாக இன்றைய நாள் அமைகிறது. புதன்கிழமையும் பிரதோஷமும் இணைந்து வருவது மிக மிக சிறப்பான ஒன்றாகும். இந்த பிரதோஷ வேளையில் மாலையில் சிவபெருமானையும் நந்தியம்பெருமானையும் வழிபாடு செய்வதற்கு மிக மிக ஏற்ற நாள். ஒவ்வொரு மாதமும் திரையோதசி, அதாவது வளர்பிறை பிரதோஷம் அன்றும் தேய்பிறை பிரதோஷ தினத்தினன்றும் மறக்காமல் அருகிலுள்ள சிவாலயங்களுக்கு சென்று சிவபெருமானையும் நந்தியம்பெருமானையும் வழிபாடு செய்ய மிக சிறப்பான அற்புதமான பலன்களெல்லாம் உண்டாகும். அது மட்டுமல்லாமல் இன்றைய தினம் காலை 6:58 வரை துவாதசி திதி இருப்பதனால் காலையில் perumal வழிபாடு என்பது மிக சிறப்பான பலன்களை எல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு பெற்றுத்தரும். அது மட்டுமல்லாமல் இன்றைய துவாதசி திதியில் காலையில் பெருமாளை வழிபாடு செய்ய இழந்த பொருட்கள் எல்லாம் நிச்சயமாக மீட்கப்படும். இன்றைய துவாதசிக்கு ராம லக்ஷ்மண துவாதசி என்று பெயர். எனவே இன்று காலையில் perumal வழிபாடும் மாலையில் சிவ வழிபாடு செய்வது மிக சிறப்பான அற்புதமான பலன்களெல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு பெற்றுத்தரும்.
திரையோதசி திதி பிரதோஷ நாள் ஒவ்வொரு பிரதோஷமுமே மிக சிறப்பானதுதான். புதன்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம் என்பது செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு பொன்னான நாள். இந்த நாளில் விரதமிருந்து சிவபெருமானை வழிபாடு செய்வதும், மாலை வேளையில் அருகில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று அங்கு நடைபெறும் பிரதோஷ விழாவில் பிரதோஷ அபிஷேக ஆராதனைகளை கண்குளிர கண்டு தரிசனம் செய்வது என்பது மிக அற்புதமான பலன்களை எல்லாம் நிச்சயம் பெற்றுத்தரும். பிரதோஷ வேளையில் நந்தியம்பெருமானுக்கு நடைபெறும் அபிஷேகங்களையும் சிவபெருமானுக்கு நடைபெறும் அபிஷேக ஆராதனைகளையும் கண்குளிர கண்டு தரிசனம் செய்வது என்பது மிக சிறப்பான ஒன்றாகும். புதன்கிழமையில் வரக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் விரதமிருந்து வழிபாடு செய்ய வாழ்வில் செல்வ வளம் பெருகும். செல்வம் என்பது பணம் மட்டுமல்ல, அறிவு செல்வம், குழந்தை செல்வம், திருமண பாக்கியம், குடும்ப ஒற்றுமை என 16 வகையான செல்வ வளங்களும் பெருகும். அந்த 16 வகை செல்வ வளங்களையும் பெறுவதற்கு இந்த புதன்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷ நாளன்று சிவபெருமானையும் நந்தியபெருமானையும் வழிபாடு செய்வது என்பது மிக சிறப்பான ஒன்றாகும். புதன்கிழமைகளில் வரக்கூடிய பிரதோஷ நாளன்று மாணவர்கள் சிவபெருமானை வழிபாடு செய்ய கல்வியில் சிறந்து விளங்குவார்கள், ஞானம் பெருகும், சகலவிதமான நன்மைகளும் உண்டாகும். அன்பு நேயர்களே, இது போன்று தினமும் பஞ்சாங்க விவரத்தையும் அன்றைய நாளுக்குண்டான முக்கிய விரதாதி விசேஷங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த பதிவை மற்றவர்களும் கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து தொடர்ந்து இணைந்திருக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.